Hello my friends, இதுதான் உங்கள் T sorry Kishore gaming Tamil channel. நான் தான் உங்கள் கிஷோர். இன்றைக்கி நம்ம சேனலில் war robots என்ற கேமில் ஒரு சில அப்டேட் எல்லாம் விட்ருக்காங்க. அந்த அப்டேட்டுக்கு பிறகு என்னெல்லாம் மாற்றம் பண்ணியிருக்காங்க அண்ட் ஒரு gameplay இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேமில் அப்டேட் எல்லாம் முடித்தது பிறகு ஓப்பன் பண்ண உடனே நம்மளுக்கு அந்த நியூஸுன்றது ஒன்று வரும் பார்த்தீங்களா. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மெயில் மாதிரி அந்த ஆப்ஷன் ஒன்று இருக்கும். உங்களுக்கு மார்க் பண்ணி கூட காமிச்சிருக்கேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ரிவார்டு கொடுத்துருக்காங்க. ஒரு கோல்டும் இன்னும் ஒரு சில ரிவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது டெக்னிக்கல் இஷ்யூஸ் ரிசல்வ்னு சொல்லி ஒரு சில ரிவார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் மறக்காமல் கிளைம் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு அடுத்ததாக கேமில் அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது தான். ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பின்னாடி எல்லாமே ஏதோ ஊதா கலரில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்குன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது, அந்த ரோபோட்டுக்கு பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிடுங்க. அண்ட் அதுக்கடுத்து வழக்கம் போல் data pad delivery தான். அதில் இந்த வாட்டி என்னென்ன ரோபோட்டு கொடுத்துருக்காங்க என்ன இதுன்றதை பார்த்துலாம். அண்ட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த டேட்டா, அதாவது data pad delivery இருக்குல்ல, அதில் வந்து ஒரு சில கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அந்த கார்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கார்டை ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ரோபோட் அப்படி வெப்பன்ஸ் அதுக்கான பசில்ஸ் டோக்கனில் கிடைக்கும். ஒரு ரோபோட்டுக்கு ஒரு பத்தாயிரம் பசில்ஸ் டோக்கன் இருந்தால் அந்த ரோபோட் வந்து வாங்க முடியும். அதே மாதிரி தான் வெப்பனுக்கும். சரி ஓகே, அந்த கார்டு எப்படி வாங்கணுன்றதை சொல்லிடுறேன். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா மிஷின் கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம டெய்லி மிஷின் இதுக்குள்ளே போயிடலாம். ஓகே, இதில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு கோல்டு பார்த்தீங்கன்னா நூறு தருவாங்க. நெக்ஸ்ட்டு ஈவெண்ட்டு மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஷின்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த மிஷின்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண பண்ண நம்மளுக்கு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஒரு ஆடு பார்க்குறது மூலியமாக, அதாவது ஒரு விளம்பரம் பார்க்குறது மூலியமாக நம்மளுக்கு ரெண்டு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் தருவாங்க. இதே இது அவங்க கொடுக்குற மிஷினை கம்ப்ளீட் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு எட்டு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஒரு பத்துக்கு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் கிடச்சிச்சின்னா சரி, ஒரு ரெண்டு கிடச்சிச்சினாலே ஒவ்வொரு லெவல் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்படி எதுலடா லெவல் இன்க்ரீஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதையும் சொல்லிடுறேன். இந்த மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அன்லாக் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரேடியாக ஒட்டுமொத்த மிஷின்ஸையும் இல்லை முடிக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் ஏழு நாள் கழித்து, அதாவது ஒரு ஆறு நாள் கழித்து, மொத்தம் ஏழு நாளைக்கு ஒன் டைம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் புது புது மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிஷின் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ப்ரோ நான் வந்து நாலஞ்சு நாளாக நான் கேம் ஓப்பன் பண்ணலை, கரெக்டாக ஆறாவது நாள் தான் கேமை ஓப்பன் பண்ணுறேன், ஆறு நாளைக்கான மிஷின்ஸ் வந்து ஒரே நாளில் அப்போ முடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்போ முடிக்க முடியும்.
பட் இதே இது நீங்கள் அந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆன அடுத்த செகண்டே நீங்கள் விள விளையாட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மிஷினை கம்ப்ளீட் பண்ணாலே போதும். இப்போதைக்கு அவங்க ஃபஸ்ட்டு மிஷினை கொடுக்கறது நம்மளை ஏதோ ஒரு இதை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. ஃபாலோ the link, இந்த லிங்க்குள்ளே போனோம்னா நம்மளுக்கு யூடியூப்குள்ளே இதெல்லாம் போயிடும். சட்டுன்னு ஃபஸ்ட்டு உள்ளக்குள்ளே வெளியே வந்துடலாம், அப்படி காப்பிரைட் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்து சாரி எட்டு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் தந்திருக்காங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு ஆடு ஒரு விளம்பரம் பார்க்குறது மூலியமாக நம்மளுக்கு ரெண்டு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் தருவாங்க. இதெல்லாம் கிடைக்க கிடைக்க நம்மளுக்கு இங்கே கீழே பார்த்தீங்களா லெவல் டூக்கு வந்திருக்கோம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி ப உள்ளக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ஈன்றது இருக்கும். இதில் ஒவ்வொரு லெவல் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்மளுக்கு அதில் ஃப்ரீ ரிவார்ட்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நாலாவது லெவலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சில்வர் காயின்ஸ் வந்து ஏகப்பட்ட காயின்ஸு தர்றாங்க. ஒவ்வொரு லெவலுக்கு அதிகரிக்கிறதுக்கு நம்மளுக்கு அஞ்சு அஞ்சு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் வந்து தேவைப்படும். நம்மளுக்கு இப்போ எட்டு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் கிடச்சதுனால நம்ம செகண்ட் லெவலுக்கு வந்திருக்கோம். இன்னும் ஒரு அந்த ஒரு விளம்பரம் பார்க்குறது மூலயமா நம்மளுக்கு ரெண்டு ஓஹெச்பி பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த ரெண்டு கிடச்சிச்சுன்னா நம்ம லெவல் த்ரீக்கு பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிடலாம். இந்த மாதிரி தான் அந்த மிஷினை க கம்ப்ளீட் பண்ண பண்ண ஒவ்வொரு லெவல் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு லெவல் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்மளுக்கு இதில் ஃப்ரீயாக எதெல்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். மிச்சம் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணணும். இந்த இதை சாதாரண ஒரு இதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இவ்வளோ ரூபா கார்டு கொடுத்து நீங்கள் அந்த இதெல்லாம் வேணுமான்றது கேளுங்க. இல்லை எனக்கு ஒட்டுமொத்தமாக எல்லா இதுவும் வேணும், மிஷின்ஸ் எல்லாம் என்னால் ப்ளே பண்ண முடியாது அப்படி சொல்கிறவங்க மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ஓஹெச்பி பாயிண்ட்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே தந்துடுவாங்க. அந்த பதினஞ்சு ஓஹெச்பி பாயிண்ட்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது லெவல் வரைக்கும் ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா வந்துடலாம். என்ன கேட்டால் மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஒவ்வொரு மிஷின்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பண்ணவே உங்களுக்கு ஒவ்வொரு ரிவார்டு கிடைக்கும். அண்ட் ஃப்ரீ ரிவார்டே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ரிவார்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது தர்றாங்க. அதை வச்சே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ரோபோட் வெப்பன்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அண்டு அந்த data pad delivery அதுக்குள்ளே போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டு விட்டது பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு கார்டு பார்த்தீங்கன்னா அவங்களே ஃப்ரீயாக தந்துடுவாங்க. இந்த இதில் ஸ்பின் பண்ணுறது மூலியமாக, அதாவது இந்த கார்டு ஓப்பன் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு ஒரு சில ரோபோட்ஸ் அண்ட் வெப்பன்ஸ், இதில் இருக்கிற robot weapon and character and அந்த ரோபோட் வெப்பனுக்கான அந்த பசில்ஸ் டோக்கன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போதைக்கு மூணு இருக்குது. மூணு ஸ்பின் பண்ணிட போகிறோம். ஒரே நேரத்தில் மூணுமே ஸ்பின் பண்ணிட முடியாது. பத்து இருந்தால் வேணால் ஒரே நேரத்தில் அந்த பத்தையும் ஸ்பின் பண்ண முடியும். பட்டு மூணு ஏழு எட்டு இதெல்லாம் இருந்தால் ஒவ்வொன்று இதாக தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு கார்டை ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, விரிசல் விடுகுது.
ஓப்பன் ஆகுது. என்ன ரிவார்டு கிடைக்கும்ன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏதாச்சும் ரோபோட் தருவாங்களா? ஓகே, ஏதோ ஒரு வெப்பனுக்கான ஐநூறு ஐநூறு பசில்ஸ் டோக்கன் தான் தந்திருக்காங்க. ஏதாச்சும் ஒரு வெப்பன் தந்தால் ஃப்ரீயாக தந்தால் நல்லாயிருக்கும். சரி ஓகே, அடுத்த ஸ்பின் பண்ணுவோம். இதுலையாச்சும் தாங்கடா. ஓகே, கார்டு அப்படியே கிராஸ் ஆகி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போகுது. இந்த வாட்டியாச்சும் உருப்படி ஏதாச்சும் தருவாங்களா? மறுபடியும் அதே இதுதான், கொடுத்ததே கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே. ஓகே, லாஸ்ட் கார்டு ஓப்பன் பண்ணியாச்சு. இதுலையாச்சும் ஏதாச்சும் ஒரு நல்லதாக தருவாங்கன்ட்டு நம்பி பார்க்குறேன். ஓகே, இதில் வேற ஒரு வெப்பனுக்கான ஐநூறு பசில்ஸ் டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் நம்மளுக்கு எதையும் ஃப்ரீயாக தரல. சரி ஓகே, இப்போ ஒரு ரோபோட்டுக்கு வந்து பத்து பசில்ஸ் டோக்கன் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிட்டீங்க. அந்த ரோபோட்டை எதில் போய் கலெக்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பசில்ஸ் டோக்கன் மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்தாலே உங்களுக்கான ரோபோட்ஸு இதெல்லாம் காமிக்கும். இதில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரோபோட்ஸ் வெப்பன் சொல்லி சாரி வெப்பன் சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். வெப்பன்ஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கான வெப்பன்ஸில் இருக்கும். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சில வெப்பனுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பசில்ஸ் டோக்கன் தான் தேவைப்படுது. அதுவும் ஃபஸ்ட்டு இருக்கிற வெப்பனுக்கு ஒரு ஐநூறு பசில்ஸ் டோக்கன் இருந்தால் அந்த வெப்பனை என்னால் எடுக்க முடியும். அடுத்த வெப்பனுக்கு ஆயிரம் ஆமாம் ஆயிரம் டோக்கன் இருந்தால் அந்த வெப்பனையும் பார்த்தீங்கன்னா என்னால் எடுக்க முடியும். என்ன அந்த அந்த பசில்ஸ் டோக்கன் கிடைக்கணும் அதுக்கு. சரி ஓகே, ஈவெண்ட்டை பற்றி முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதெல்லாம் அடிக்கடி வர்றது தான். ஆல்ரெடி ஒவ்வொரு தடவை அப்டேட் அப்பையும் ஒவ்வொரு இதையும் நான் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இருந்தாலும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் அது கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே, இப்போ நம்ம ஒரே ஒரு மே மேட்ச்சை மட்டும் ப்ளே பண்ணிடலான்ட்டு இருக்கேன். வழக்கம் போல் free for all என்ற கேம் மோட்லேயே நம்ம வந்து gameplay பண்ணலாம். ஓகே, ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் gameplay பண்ணுறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எப்போ இந்த கேம்லேருந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அப்போ ப்ளே பண்ணுறது தான். அதுக்கு அடுத்து மறுபடியும் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக அந்த கேம் ஓப்பன் பண்ணுறது தான். அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எப்பயும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணவே மாட்டேன் கேமை. ஏன்னா இதை தவிர்த்து இன்னும் ஒரு சில கேம்லாம் நான் ப்ளே பண்ணுறேன்ல, அதுலலாம் நல்ல நல்ல ரிவார்டு வேறு லெவலில் தர்றாங்க. அதில் இருக்கிற இதை கலெக்ட் பண்ணுறதுக்கே எனக்கு போதும் போதும் டைம் இருக்குது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் இருக்கிற ரோபோட்டை தான் நான் செலக்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி மிச்சம் இருக்கிற நம்ம எனிமிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கிரட்டும். அவங்க ஆட ஆரம்பிச்சது பிறகு நம்ம ஆட நம்ம ஆடலாம். ஓகே, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இறங்கி ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தன் டிஃபீட் ஆகிட்டான், இன்னும் ஒருத்தன் இருக்கான். புதுசாக இன்னொருத்தன் வந்திருக்கானா, அப்படி இப்போ டிஃபீட் ஆனவன்னு மறுபடியும் வந்திருக்கானு தெரியல. ஓகே, வேறு எந்த எனிமியும் வர்ற மாதிரி தெரியல. இப்போ நம்ம போகலாம். ஏன்னா இப்போ நம்ம இறங்குனது பிறகு எவனாச்சும் ஒருத்தன் இறங்குனானே இன்னைக்கு பின்னாடி எங்கேயாச்சும் இறங்கிடுவான். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து என்ன சம்பவத்தை பண்ணுவாங்க, அதனால தான். ஓகே, இங்கே ஒரு எனிமி இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இவனை டிஃபீட் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, எவனோ ஒருத்தன் என்ன லாங்லேருந்து அட்டாக் பண்ணுறான். டேய், நான் வாட் செவனே தானடா இருக்கேன், உன்னை ஏதாச்சும் அட்டாக் பண்ண வந்தேன், நான் எதுக்கு தேவையில்லாமல் என்ன அட்டாக் பண்ணுற?
ஓகே, இந்த எனிமிக்கு அந்த அளவுக்கு டேமேஜ் எல்லாம் விழுக மாட்டேங்கி, அதுதான் எனக்கு கொஞ்சம் கடுப்பாகவே இருக்குது. ஓகே, நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்காக ஒரு எனிமி வந்திருக்கான். ஆஹா, ஃபஸ்ட்டு நம்ம எபிலிட்டி யூஸ் பண்ணிடலாம். இப்படி யூஸ் பண்ணிட்டோம்னா எனிமியால் நம்மளால அட்டாக் பண்ண முடியாது. டேய் வாடா, இன்னைக்கு நீயா நானான்றதை பார்த்துடலாம். ஆஹா, ரொம்ப லாங்கில் போயிட்டானே நம்மளோட வெப்பன் அவனை அட்டாக் பண்ணாது காய்ஸ். அது வேற கடுப்பாக இருக்குது. நம்மளால ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண முடிய மாட்டேங்கி. அண்ட் நம்மளுக்கு அட்டாக்கும் பார்த்தீங்கன்னா விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் அவனை கில் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கில்லு வந்துருச்சு. ஓகே, இவனை கில் பண்ணுறது அந்தளவுக்கு ஈஸியான விஷயம் இல்லை. அதனால் இப்போதைக்கு இவனை அட்டாக் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போதைக்கு அவன் ஒரு அடி தாங்கி மாதிரி, என்னதான் அடித்தாலும் அவன் அடியை தாங்குவானே தவிர மற்றபடி அழிய மாட்டான். எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு பிளேயர் மட்டும்தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. மித்தவங்கெல்லாம் ஆஃப்லைன்ட்டு தான் நினைக்கிறேன், சரியாக தெரியல. இவன் பார்த்தீங்கன்னா மூவ் பண்ண மாட்டேங்கான். இவன் அட்டாக் பண்ணி நம்ம கொஞ்சம் பாயிண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகே, அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு அவனுக்கு அடியே விழுக மாட்டேங்கி. டே டேமேஜ் விழுக மாட்டேங்கியாடா உனக்கு, ஏன்டா? ஓகே, இப்போதான் கைஸ் விழுகுது. ஓகே, இன்னும் ஒரு அட்டாக்கு. என்னடா டேமேஜ் விழுக மாட்டேங்கி உனக்கும் ஆஃப்லைனா என்ன? ஒருவேளை எனக்கு தான் ஆஃப்லைனும். ஓகே, இப்போதான் கைஸ் அடி லைட்டாக விழுகுது. என்ன ரகம்ன்றது தெரியலையே. ஓகே, ரெண்டாவது கில், டபுள் கில் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் யாரு? ஓகே, இந்த சைடு ரெண்டு பேர் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அவங்க கூட சேர்ந்து விளையாடலாம். ஓகே, இப்போ நான் செலக்ட் பண்ண ரோபோட்டுக்கு எந்த மாதிரியான பவர் இருக்குன்றதை ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டேன். அதனால் இந்த வீடியோலையும் சொல்லணுன்றது சரியாக தெரியல. ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த ரோபோட்டுக்கான பவர்ஸ் எந்த மாதிரி இருக்குன்றதை கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரே இதை எக்ஸ்பிளைன் பண்ணால் கேட்குறவங்களுக்கு காண்டா இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பெருசாக இப்போதைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஓகே, இந்த எனிமி கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறதுனால அவனை கிட்ட போய் அட்டாக் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குது போல இருக்குது. என்ன அட்டாக் பண்ணுறதுக்கு நீ வந்தால் தான்டா என்னாலையும் அட்டாக் பண்ண முடியும். நீ என்ன கண்ணா பண்ணா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை ஆஃப்லைனு இவனும், அதனால தான் இஷ்டத்துக்கு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதான் நான் வர்றேன்டா. என்ன அடி விழுகு இருந்தாலும் நான் அட்டாக் பண்ணுறேன், ஆனால் அவனுக்கு டேமேஜ் ஏன் இப்போ தான் லைட்டாக ஆகுது கைஸ். என்னதான் அட்டாக் பண்ணாலும் பெருசாக அடிபட்டுற மாதிரி தெரியல. ஓகே, இங்கே ஒரு எனிமி இருக்காரு, அவரை அட்டாக் பண்ணி நம்ம ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணலாம். என்ன இவனுக்கும் டேமேஜ் விழுக மாட்டேங்கி? ஆ விழுகுது கைஸ். ஓகே, இன்னும் ஒரு அட்டாக்கு, ட்ரிபிள் கில். டேய் நான் அட்டாக் பண்ணுறேன்லடா, சாகுடா. Okay, kill. ரொம்ப நேரம் கழிச்சு அட்டாக் பண்ணதுனால ட்ரிபிள் கில் இல்லாமல் சாதாரண ஒரு கில்லிங் தான் வருது. இந்த எனிமி என்னதான் அட்டாக் பண்ணாலும் அவனுக்கு அந்த அளவுக்கு பெருசாக டேமேஜ் எல்லாம் விழுக மாட்டேங்குது. ஓகே, ஒரு எனிமி பார்த்தீங்கன்னா டைட்டன் எடுத்துட்டு வந்துட்டான். டேய் அடிச்சா அடி விழுகணும்டா, கொஞ்சம் கூட அசராம அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அடிச்சு அடிச்சு எனக்கே காண்டாகுது. போடா டேய் போடா, தேவையில்லாம சீண்டாத. ஓகே, இப்போதைக்கு நம்ம அந்த டைட்டன் அட்டாக் பண்ண போகலாம். நம்ம ரோபோட்டை வச்சு ஒரு டைட்டன் அட்டாக் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா டைட்டன் ரோபோட்டோட வெப்பனோட பவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். டைட்டன் ரோபோட் வந்து நம்மளை மாதிரி மினி ரோபோட்டை ஈஸியாகவே அட்டாக் பண்ணிடும். அதையும் அதை அந்த டைட்டன் ரோபோட்டை லெவலப்பெல்லாம் பண்ணி வேறு லெவலில் வச்சுருந்தானே அதை டிஃபீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகே, அந்த டைட்டன் ரோபோட் வந்து ஒரு குட்டி ரோபோட் அட்டாக் பண்ணுது. அதுக்கு எந்த அளவுக்கு டேமேஜ் விழுகுதுன்றது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதோட கில்லை எடுக்க முடியலை, அதுங்கள அவனே எடுத்துட்டான். முடிஞ்ச அளவுக்கு கில் பண்ண பார்க்கலாம், முடியாத பட்சத்துக்கு நம்மளும் டைட்டன் எடுத்துகிட்டு வந்து சம்பவத்தை பண்ணலாம். இன்னும் கிட்ட வந்தால் தான் நம்மளோட வெப்பன் அட்டாக் பண்ணும். ஓகே, கிட்ட வந்தாச்சு, இனி நம்மளோட வெப்பன் அட்டாக் பண்ணும். என்ன நான் வந்தால் மட்டும் என்னை எவனும் அட்டாக் பண்ண மாட்டேங்கிறாங்க. டேய் அட்ரா, முடிஞ்ச அட்ரா, டேய் முடிஞ்சா அடிடா பார்ப்போம். ஆஹா, ஒரு கேஸை வந்து எடுத்து விட்டான். இதை வந்துட்டாலே நம்மளுக்கு டேமேஜ் தன்னைத்தானாலே விழுகும். இது ஒரு பாய்சன் கேஸ் மாதிரி. டேய் என்னை டிஃபீட் ஆச்சும் பண்ணி தொலைடா, நான் வேறு ஏதாச்சும் நல்ல ரோபோட் எடுத்துகிட்டு வருவேன் டைட்டனு. ஆஹா, வேற லெவலில் வெறுப்பேத்துறானே, ஏன்டா இப்படி?
பேசாமல் நம்மளே ரோபோட்டை மாற்றிடலாம். லீவ் பேட்டில் கொடுத்தா மேட்சை விட்டு ஒரேடியாக வெளியே போயிடுவோம். சேஞ்ச் ரோபோட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து டைட்டன் ரோபோட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். கன்ஃபார்ம் கொடுத்தாச்சு. எங்கே டேய், நான் டைட்டன் ரோபோட்டுக்கு தான்டா செஞ்சேன். ஓகே, இப்போ நம்ம டைட்டன் ரோபோட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அட்டாக் பண்ணுறேன்டா டேய். ஓகே, என்னதான் டைட்டன் ரோபோட் எடுத்தாலும் இந்த டைட்டன் ரோபோட் கிட்டே இருக்கிற வெப்பன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட போனால் தான் அட்டாக் பண்ணும். இதை வச்சு அட்டாக் பண்ணி அவனுக்கு அந்தளவுக்கு அடி விழுக விழுகிற மாதிரி தெரியலையே. என்ன மாதிரி ரோபோட்டடா எடுத்துகிட்டு வந்திருக்கே? ஒருவேளை ஆஃப்லைன் அதனால நம்ம அடித்தாலும் அவனுக்கு அடி விழுக மாட்டேங்கோ. ஓகே, அடி விழுகுது காய்ஸ். ஓகே, லைட்டாக தான் அடி விழுகுது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு டிஃபீட் பண்ண பார்க்கலாம். ஓகே, ஒருத்தன் ஜோலி முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு டைட்டனையும் முடிச்சுட்டோம்னா நம்ம மேட்சை முடிச்சிடலாம். அதுக்கடுத்து எவனும் வரமாட்டான், ஏன்னா எல்லாருமே ஆஃப்லைனு. இப்படி தனியாக புலம்ப வச்சுட்டாங்களே. எவனாச்சும் அட்டாக் பண்ண வருவான், அட்டாக் பண்ணலாம்னு நினச்சா இவனையும் கிட்ட போகணுமா இவனை அட்டாக் பண்ணுறதுக்கு? என்னால் முடியலடா டேய். ஆனாலும் ரொம்ப தாண்டா சோதிக்கிறீங்கன்னு. ஆஹா, இப்போ அட்டாக் பண்ணுறான். டைட்டன் எடுத்துகிட்டு வந்ததுனால அட்டாக் பண்ணுறானோ. பார்க்கலாம்டா இப்போ நீயா நானான்றத. சோலி முடிஞ்சிருச்சு. டைட்டன் ஸ்லேயர், அதாவது நம்ம டைட்டனை டிஸ்ட்ராய் பண்ணிட்டோமா அதைத்தான் சொல்கிறாங்க. மேகம் ரொம்ப மூட்டமாக இருக்கே, மழை பெய்யுமோ? பெஞ்சா நல்லது தான். அடிக்கிற வெயிலுக்கு மழை பெஞ்சா குளு குளுன்னு தான் இருக்கும். சரி ஓகே, நம்ம மேட்சை முடிச்சுட்டோம். கன்ஃபார்ம் இந்த மேட்ச் உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும்னு தான் நம்புகிறேன். இருந்தாலும் என்னோடய பேச்சு உங்களை போர் அடிக்காமல் கொண்டு போயிருக்கும்னு சொல்லி அதையும் நான் கொஞ்சம் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. கன்ஃபார்ம் அடுத்த வீடியோலலாம் நம்ம இந்த மாதிரி free for all game மோடுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் கேம் மோடில் வந்து gameplay பண்ணலாம். ஏன்னா அதுலலாம் கன்ஃபார்ம் வர்ற எனிமி அட்டாக் பண்ண வருவான். இந்த கேம் மோடுன்றதுனால தான் வர மாட்டேங்கிறானா என்ன எது சரியாக தெரியல. ஏன்னா ஒருத்தனாச்சும் அட்டாக் பண்ண வருவான்னு பார்த்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மாதிரி தான் இருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் அட்டாக் பண்ண வந்தாங்க, பட் அதுவும் அந்தளவுக்கு பெருசாலாம் அட்டாக் பண்ண வந்த மாதிரி தெரியல. சரி ஓகே, பட் அடுத்த மேட்ச்லலாம் இதை விட ஒரு நல்ல கேம் பிளேவை நான் ப்ளே பண்ணி அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை மட்டும் எனக்கு கொடுக்க பாருங்கள். அண்டு நம்ம டெய்லி மிஷின்ஸில் ஒரு சில மிஷின்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுனால நம்மளுக்கு ரிவார்டெல்லாம் தந்திருக்காங்கோ. சரி ஓகே, நீங்களும் இந்த மிஷின்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஃப்ரீ ரிவார்டெல்லாம் எடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.